அதிர்ஷ்டம் ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில்பாபுவின் வணக்கம். ஆடி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். வாழ்க்கையை நன்கு ரசித்து வாழக்கூடிய கடகராசி அன்பர்களை தங்களது ஜென்ம ராசியிலேயே சூரியனும் ராசிக்கு விரயஸ்தானம் மற்றும் ஜென்ம ராசியில் புதனும் அமர்ந்து இருப்பதால் தாங்கள் மேற்கொள்ளும் நல்ல காரியங்களுக்கான முயற்சிகள் அனைத்திலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். தங்களது நிலை நன்கு உயரும். எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வும் கிடைக்கப் பெறுவீர்கள். தங்களது ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடத்தில் செவ்வாயும் ராசிக்கு 2ஆம் இடத்தில் கேது பகவானும் அமர்ந்து இருப்பதால் சில கடகராசி அன்பர்களுக்கு மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய அதிகாரமும் நிலபுலன்களின் சேர்க்கையும் உண்டாகும். தங்களது பேச்சில் நிதானம் தேவை. தங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான் அமர்ந்து இருப்பதால் பண விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். தங்களது நேர்மறையான எண்ணங்களை தங்களை நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். எதிர்மறையான எண்ணங்கள் தங்களது கனவில் கூட வரக்கூடாது. தங்களது ராசிக்கு லாபம் மற்றும் விரய ஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்து இருப்பதால் வீட்டிற்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்குவீர்கள். தங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து இருப்பதால் சில கடகராசி அன்பர்களது வீட்டில் வீடு பராமரிப்பு பணிகள் மேற்கொள்வதற்கோ அல்லது கட்டிட பணிகள் நடைபெறுவதற்கோ வாய்ப்புகள் மிக அதிகம். தங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் தங்களுக்கு சுப விரயத்தையே வழங்குவார். தங்களது ராசிக்கு விரயஸ்தானத்தில் அமர்ந்துள்ள குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடமான வீடு வண்டி வாகன ஸ்தானத்தையும், ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்துருஸ்தானத்தையும், ராசிக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும் பார்ப்பதால் அந்த பாவங்கள் அனைத்தும் நன்கு பலம் பெறுகின்றது. இதனால் தாயாரின் வழியில் நல்ல உதவிகள் கிடைக்கும். சில கடகராசி அன்பர்கள் வீடு வண்டி வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் உண்டாகும். தங்களுக்கு இருந்த கவலைகள் தங்களை விட்டு அகலும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. நீண்ட காலமாக இருந்த நோய்கள் தங்களை விட்டு அகலும். எதிர்பாராத வகையில் தங்களுக்கு பல வழிகளிலும் நன்மைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது படிப்பினை மேற்கொள்வது மிகவும் நல்லது. பெண்களுக்கு மிகவும் யோகம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் கிடைக்கும். தங்களது விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். மாதத்தின் பிற்பகுதியில் சற்று கூடுதல் கவனத்துடன் எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ள வேண்டும். தங்களது குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம்.
தங்களது பேச்சில் நிதானம் தேவை. கடகராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். எனவே சரியான அளவில் திட்டமிட்டு செயல்பட்டால் மட்டுமே தங்களது பொருளோ அல்லது தனமோ விரயமாவதிலிருந்து காப்பாற்ற இயலும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் வேலையின் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். திட்டமிட்டு செயல்படுங்கள், இல்லையெனில் அவைகள் வீண் அலைச்சல்களாக மாறிவிட வாய்ப்புகள் உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் 10, 11 மற்றும் 12ஆம் தேதிகள் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான சுப தினங்களாக ஜூலை மாதத்தில் 18, 19, 20, 21, 24, 25, 26, 29 மற்றும் 30ஆம் தேதிகளும், ஆகஸ்ட் மாதத்தில் 5, 6, 7, 8, 9, 14, 15 மற்றும் 16ஆம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி அதிகாலை முதல் ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி காலை வரை சந்திராஷ்டமம் உண்டு. சிவபெருமான் வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். சக்தி வழிபாடு தங்களுக்கு சிறப்பினை தரும். ஜூலை மாதம் 17ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள ஆடி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆடி மாதம் 1ஆம் தேதி ஜூலை மாதத்திற்கு 17ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 5ஆம் தேதி ஜூலை மாதத்திற்கு 21ஆம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 15ஆம் தேதி ஜூலை மாதத்திற்கு 31ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 19ஆம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு 4ஆம் தேதி திங்கட்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 23ஆம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், ஆடி மாதத்திற்கு 26ஆம் தேதி ஆகஸ்ட் மாதத்திற்கு 11ஆம் தேதி திங்கட்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆடி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஜூலை மாதம் 28ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஜூலை மாதம் 30ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஜூலை மாதத்தில் 21ஆம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஜூலை மாதம் 22ஆம் தேதி வருகின்றது. கார்த்திகை விரதமானது ஜூலை மாதத்தில் 20ஆம் தேதியும் ஆகஸ்ட் மாதத்தில் 16ஆம் தேதியும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஜூலை மாதம் 24ஆம் தேதி வருகின்றது. ஆடி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆடி மாதத்திற்கு 11ஆம் தேதி, ஜூலை மாதத்திற்கு 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 7:42 முதல் காலை 8:18 வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆடி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன் கடகராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் வக்ரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். செவ்வாய் ஜூலை மாதம் 30ஆம் தேதி அதிகாலை வரை சிம்மராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் 30ஆம் தேதி அதிகாலை முதல் கன்னிராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். புதன் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இரவு வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இரவு முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஜூலை மாதம் 26ஆம் தேதி காலை வரை ரிஷபராசியில் அமர்ந்தும், ஜூலை மாதம் 26ஆம் தேதி காலை முதல் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.